Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கும் ரொம்ப சுலபங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே அளவுல நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி வீடியோவை பார்க்கலாம். இப்போ கார சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே காரத்துக்கு 7-8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கலர் தான் கொடுக்கும், அதிகம் காரம் கொடுக்காதுங்க. நீங்கள் நார்மல் மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 4 மிளகாய் சேர்த்தா போதுங்க. இது கூடவே 3 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் கடாயில் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், இது கூடவே வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியை சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு 1/4 டம்ளர் போல் மிக்சி ஜாரில் தண்ணியை அலசிட்டு சேர்க்கிறேன். ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சேர்த்தா போதுங்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து சட்னி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்னியை பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கொதிச்சுட்டு இது போல் வந்ததும் எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம சட்னியை அரைச்சி கொதிக்க வச்சுட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம காலையில் அரைச்சாலும் நைட்டு வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. அதுக்காக தாங்க இந்த சட்னியை நல்லா கொதிக்க வைக்கிறது. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செய்து பாருங்கள். இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. சுட சுட இட்லியோட இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவில் இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.